ஒரு காலம் இருந்தது, பிள்ளைகளுக்கு ஊட்டுகிற போது பிள்ளைகள் அழுகை நிற்பாட்டவில்லை என்று சொன்னால், சாப்பிடலன்னு சொன்னா, பாலை குடிக்கலன்னு சொன்னா வரலாறுகளை சொல்லி வளர்த்தார்கள். நபிமார்களின் வரலாறை ஊட்டி வளர்த்தார்கள், சஹாபாக்களின் வரலாறை ஊட்டி வளர்த்தார்கள், வலிமார்களின் வரலாறை ஊட்டி வளர்த்தார்கள். அப்படியே அந்த பிள்ளை வளர்ந்ததே. சஹாபாக்களுடைய வரலாறை கேட்டு கேட்டு ஒரு கட்டத்திற்கு மேல சஹாபியாக நான் ஆக வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு அந்த குழந்தை வளர்ந்தது. நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். ஒரு ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் எல்லா பிள்ளைகள்டையும் கேள்வி கேட்கறது உண்டு. நீ என்னவா போகணும், நீ என்னவாகணும், நீ என்னவாகணும் அப்படி கேள்வி கேட்கறது உண்டு. எல்லா பிள்ளைகளும் நான் இப்படி ஆகணும் இப்படி ஆகணும் பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் என்ன செஞ்சாரு, பிள்ளைகள்கிட்ட கேட்கிறார், நீ என்னவாகணும்? நான் வாத்தியார் ஆகணும். ஒருத்தன் சொன்னா நான் போலீஸ் ஆகணும். ஒருத்தன் சொன்னா நான் ஜட்ஜ் ஆகணும், நான் வக்கீல் ஆகணும், நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும். இப்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்லிட்டு வர்றாங்க. ஒரு முஸ்லீம் பிள்ளை பையன், அவன்கிட்ட அந்த வாத்தியார் கேள்வி கேட்கிறார், நீ என்னவாகணும்? இவன் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த பையன், முஸ்லீம் பையன், நான் சஹாபி ஆகணும் சார்னா. நான் சஹாபி ஆகணும் சார் என்றான். காரணம் கேட்ட போது அந்த பையன் சொன்ன வார்த்தை, சின்ன வயசுல எங்க அம்மா என்ன ஊட்டும் போது, சோறு ஊட்டும் போது சஹாபாக்களுடைய வரலாறுகளை சொல்லுவாங்க, சஹாபாக்களுடைய தியாக வரலாறை சொன்னாங்க. அவங்க எப்படி இஸ்லாத்திற்காக வேண்டி, இஸ்லாம் ஹயாத்தாக வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்தார்கள் என்ற வரலாறுகளை எல்லாம் சொல்லி சொல்லி என்னை வளர்த்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேலே அவர்களை போன்று நான் மாற வேண்டும் என்ற ஆசையோடு வைராக்கியத்தோடு நான் இருக்கிறேன். எனவே தான் சொன்னேன் சார், நான் சஹாபி ஆகணும் என்று சொன்னால் எப்படி அன்றைக்கு சஹாபாக்களுடைய வரலாறுகளை, உணர்வுகளை, நபிமார்களுடைய வரலாறுகளை, இஸ்லாத்தை பற்றி அவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்த்தார்கள். பெரிய வயதானதற்கு பிறகு அதே போன்று அந்த பிள்ளை வளருகிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் விருப்பமான ஒரு காரியம் என்பதை நாம் பார்க்க வேண்டும்.